வணக்கம் முருகா. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவதொக்க தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பௌரிக்கு திரிகடகையன ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பூக்கு பிடியன முதுகூகை கொட்புற்றள நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே. கொட்புற்றள நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே பெருமாளே பெருமாளே.